அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் அஸ்ட்ராலஜர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது மார்ச் மாதத்திற்கான 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கான ஜோதிட பலன் மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்கள் தங்களுடைய மூத்த சகோதரர்களிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் மூலியமாக ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நிலம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், சொத்து சம்மந்தப்பட்ட தகராறாக கூட இருக்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட எந்த வாக்குவாதமும் இல்லாமல் அமைதியாக விலகி இருந்துக்கோங்க. அதே போல் மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வான அமைப்பு இருக்குது. ஸோ சிலருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நண்பர்கள் மூலமாகவும் சில ஆதாயம், பணம் சார்ந்த ஆதாயங்கள் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, யார்கிட்ட உதவி கேட்டிருந்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட பண உதவிகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் இளைய சகோதரர்களுக்காக நிறையா செலவு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் இளைய சகோதரர்களிடம் சண்டை போடாமல் இருப்பதும் நல்லது. அவங்க கூட வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவங்களுக்காக நீங்கள் உங்களுடைய இளைய சகோதரருக்காக விரயங்களையும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களை பிரிந்து ஏதாவது வெளியூருக்கு போய் படிக்க போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அது இந்த மாதத்தில் நிச்சயமாக அவங்களுக்கு நடக்கும். அதே போல் மனநிலைன்னு பார்க்கும் பொழுது நல்ல மனநிலையில் இந்த வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட மனநிலைகளில் நல்லா இருப்பீங்க. வீடு சம்மந்தமான மனநிலையும் அதிகமாக போய்கிட்டு இருக்கும். அதே போல் மன விரயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. மனநிலை இருந்தாலும் அதில் விரயமும் இருக்க தான் செய்யுது. அது நிறைய செலவுகளெல்லாம் ஏற்படக்கூடிய மனதுக்கு பிடிச்ச ஒரு விஷயங்களுக்காக இந்த வரக்கூடிய மார்ச் மாதத்தில் நிறையா செலவுகளையும் நீங்கள் செய்வீங்க. ஆன்மீக சுற்றுலா பயணங்களுக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூரில் இருக்கக்கூடிய பல நபர்கள் தங்களுடைய பூர்வீகத்திற்காக வர்றதுக்கு வந்து விசிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாட்டுக்காக நிறைய பண உதவிகளை செஞ்சு விரயம் பண்ணுவதற்கான அமைப்பும் வரக்கூடிய மார்ச் மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே போல் தந்தைக்காக மேசராசிக்காரர்கள் சில செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. தந்தையுடைய ஆன்மீக சுற்றுலாவுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்கள வெளியூர் அனுப்புறதுக்கான யாராவது முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் ஏற்பாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அவங்கள ஆன்மீக சுற்றுலாவுக்கு நீங்கள் தாராளமாக அனுப்பலாம். அதே போல் உங்களுக்கு பிடித்த ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா, அந்த தெய்வத்திற்காக நீங்கள் அந்த கோயில்களுக்காக, கோயில் சார்ந்த விஷயங்களுக்காக பண உதவிகளோ சில விஷயங்களோ நீங்கள் கோயிலுக்காக செய்வதற்கான விரயம் செய்வதற்கான காலகட்டமாக இருக்குது. அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நீங்களே உங்கள் கைப்பட அதை செய்யக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்தில் இருக்குது. அதே போல் வேலையில் எனக்கு இன்க்ரிமெண்ட்டு வேணும்னு எதிர்பார்த்துட்ருக்கிறவங்க, வேலையில் ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் இந்த மாதத்தில் எதிர்பார்த்த ப்ரொமோஷனுங்கிறது சிலருக்கு அதிர்ஷ்டமாக கிடைக்கும். ஆனால் பெரும்பாலும் பலருக்கு எதிர்பார்ப்பு இருந்தாலும் கிடைப்பதற்கு தாமதமாகும். இந்த மாதத்தில் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் வரக்கூடிய என்ன பல நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் மேசராசியில் சிலருக்கு மட்டும் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கும். மற்றபடி எல்லாருக்கும் கிடைக்குமானா கொஞ்ச நாள் கழித்து நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட நம்ம ஒப்பிடும் பொழுது பெர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத இன்னும் ஆழமாக நம்மளால் சொல்ல முடியும். கோச்சாரத்தை பொறுத்தவரை இந்த மாதம் எதிர்பார்ப்பவர்களுக்கு கொஞ்சம் பெரும்பாலான மக்களுக்கு சிறு ஏமாற்றமாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமான அமைப்பையும் திடீர் அதிர்ஷ்டமான அமைப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. ஸோ மேசராசிக்காரர்கள் உறவுகளிடம், தங்களுடைய உடன்பிறப்புகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். மீண்டும் அடுத்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தொலைபேசியின் மூலமாக நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கான தற்போதைய பலன் என்ன, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் யார், வழிபட வேண்டிய அமைப்பு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மீண்டும் ரிஷப ராசிக்காரர்களுக்கான பலன்களில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.